சல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லி என்று ரசூலுல்லாஹ் சொல்ல, நான் எவ்வாறு தொழுகிறதை எவ்வாறு தொழு என்று ரசூலுல்லாஹ் சொல்ல, இவனுடைய தொழுகை ஷாஃபிஈ மத்ஹபின் தொழுகையாகவும் ஹனஃபி தொழுகையாகவும் இயக்கத்தின் தொழுகையாகவும் தொழுதுட்டான் வந்தான். கொள்கையை இவனுக்கு கொள்கையாக அமைத்தது இயக்கங்களோடு ஆளாக்க, கூட்டங்களும் தலைவருக்கு வக்காலத்து வாங்க இவனுக்கு இஸ்லாம் ஆகிவிட்டது. ரசூலாக்கு வக்காலத்து வாங்க, ரசூல அடிச்சோடை பின்பற்ற, ரசூல் நபி வழியை தனக்கு பாதையாக அமைத்து அவனும் வாழ்ந்து குடும்பத்தை வாழ வைக்க இவனுக்கு தக்க இருக்கவில்லை, இவனுக்கு ஒரு காலம் இருக்கவில்லை, இவனுக்கு அதுக்கு சக்தி இருக்கவில்லை, இதுக்கு அவனுக்கு நேரம் இருக்கவில்லை. உலகத்துக்கு பின்னால் தீனாரும் திரகத்துக்கு ஆளாகிவிட்டான், பெரும் பதவிக்கு ஆளாகிவிட்டான், அந்தஸ்துக்கும் கௌரவத்துக்கும் தான் அவனுக்கு நேரமும் காலமும் இருந்தது தவிர நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை எடுத்து செயல்பட்டு அவனை அவனை வளர்த்துக்கொள்ள, அவன குடும்பத்தை வளர்த்துக்கொள்ள அவனாலே முடியாமல் இருந்தது. கேட்டா துனியாலே சிக்கிப்பட்டோம், துனியாவுடைய பிரச்சனைகளையும் குடும்பங்களோட பிரச்சனைகளையும் ஏனைய அனைத்து பிரச்சனைகளையும் ரசூலுல்லாவுக்கு மேல் அதிகமாக உரிமை உள்ளதாக கண்டார்.